உலகெங்கும் வாழும் அனைத்து ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் அருளின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ஆன்மீக ஜோதிடர் அருள், அரக்கோணத்திலிருந்து. இன்றைய பதிவு அரசு பணி யாருக்கு, எப்பொழுது? மாணவர், மாணவிகள், பெற்றோர்கள், உங்களுக்கு உங்களுடைய பிள்ளைகளுக்கு உங்களுடைய சுய ஜாதகங்களில் நான் சொல்லக்கூடிய இந்த கிரகநிலை அமைப்பு இருந்தால் நீங்கள் போட்டித் தேர்வுகளுக்கு மத்திய மாநில அரசு பணிகளுக்கு தாராளமாக முயற்சி செய்யலாம். அதற்கான சூழல் எப்பொழுது அமையும் அப்படின்றது நீங்க தெல்ல தெளிவா தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு சிலருக்கெல்லாம் வந்து போனீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எக்ஸாம் செகண்ட் எக்ஸாம்லேயே போன உடனே அட்டன் அதனுடைய அந்த தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா தொட்ட உடனே அவங்களுக்கு வெற்றி கிடைச்சிடும். சில பேருக்கு பாவம் ஒரு அஞ்சு எக்ஸாம் ஆறு எக்ஸாம் ஏஜ் கூட்டிகிட்டே இருக்கும். ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ட்ரை ட்ரை விட்டுருவாங்க. அவங்களுக்கு அதற்கான சூழல் அவங்களுடைய சுய ஜாதகங்களில் அதற்கான கிரக நிலை இருந்தால் நீங்க தப்பே இல்லாம நீங்க கண்டிப்பா முயற்சி செய்யலாம். ஓகேங்களா? சரி வாங்க, எங்க சேனல் நீங்க வந்து ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னு சொன்னா சப்ஸ்கிரைப் செய்துட்டு பாருங்க. அப்போதான் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு சேனலும் உங்களை ஒவ்வொருடைய அந்த அந்த பதிவும் உங்களை வந்து சேரும். சரி பார்ப்போம். உங்களுடைய சுய ஜாதகங்களில் ஒன்று இரண்டு ஐந்து பத்து இந்த பாவங்களோடு சூரியன் தொடர்பு கொண்டால் சூரியன் மாநில அரசு பணி, செவ்வாய் மத்திய அரசு பணி, சனி பொதுமக்களை குறிக்கக்கூடியது. இது போல ஒவ்வொரு காரகமும் இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், சூரியனை மட்டும் பார்ப்போம். ஒன்று இரண்டு ஐந்து பத்து இந்த பாவங்களோடு சூரியன் தொடர்பு இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு அரசு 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 வருவாய் மூலமாக உங்களுடைய பாக்கெட்டுக்கு காசு வருங்க. கவர்மெண்ட் மூலமா உங்களுடைய பாக்கெட்டுக்கு கண்டிப்பா காசு வரும். புரியுதுங்களா? இப்போ இதனுடைய ஜாதக அமைப்புல நான் சொல்லக்கூடிய இது போன்ற கிரக நிலை இருந்தால் எப்பொழுது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜாப் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு இல்லைங்களா? இப்போ ALP முறையில நம்ம வந்துருவோம். நான் சொல்லக்கூடிய மெத்தட் வந்து பாத்தீங்கன்னா ஜென்ரலா உங்களுடைய பிறந்த கால லக்னத்திற்கு ஒன்று இரண்டு ஐந்து பத்து இந்த பாவங்களோடு சூரியனோ செவ்வாயோ தொடர்பு கொண்டால், சூரியன் தொடர்பு கொண்டால் மாநில அரசு பணி, செவ்வாய் தொடர்பு கொண்டால் மத்திய அரசு பணி. யார் வலுவாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறேன். நான் சொல்றதை வந்து விதி மட்டுமே, விதி விலக்குகள் அதிகமாக இருக்கிறது. புரியுதுங்களா? சரி, இப்படி இருந்தா எப்பொழுது இவர்களுக்கு அரசு பணிக்கான சூழல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவருடைய போர்டு மூலமா உங்களுக்கு ஒரு டூ மினிட்ஸ்ல வந்து பதிவு செய்யறேன். வாங்க பார்ப்போம்.
யாருக்கு
அரசு பணி அதற்கான ஜோதிட விதிகள் என்னன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லியிருக்கோம் இல்லைங்களா? இதை ஒரு ஜோதிட கட்டத்தின் மூலமாக நம்ம வந்து ஆய்வு செய்வோம். அரசு பணி செய்யக்கூடிய ஒருவருடைய ஜோதிட கட்டம் இது. ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம சொல்லியிருக்கோம். என்ன சொல்லியிருக்கோம் நம்ம? ஒன்று, இரண்டு, ஐந்து, பத்து இந்த பாவங்களில் சூரியனோ செவ்வாயோ ஜனனகால லக்னத்துக்கு தொடர்பு ஏற்படும் பொழுது அரசு பணி இவருக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இது விதி. அது எப்போ அமையும் அப்படின்னு தான் நம்ம வந்து பார்ப்போம் வாங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ம லக்னத்து இரண்டில் சூரியன். ஓகேங்களா? சரி, இப்போ இவருக்கு ALP துலாம், ஜென்ம லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு மிதுனம். இங்க வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா இங்க இருக்காருன்னு சொல்லி லக்னத்தை இருக்காரு இவருக்கு. சூரியன் சனி கடகத்தில், செவ்வாய் ரிஷபத்தில், சந்திரன் மேஷத்தில். ALP சித்திரை மூன்று போகுது இவருக்கு. இந்த காலகட்டங்களில் இவருக்கு வந்து அரசு பணி கிடைக்குது. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப், செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா state government job. Central government job வந்து கிடைச்சி அது வேண்டாம்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா மாநில அரசு பணிக்கு இவர் போகிறார். பார்ப்போம். சித்திரை மூன்று போகும்போது இவருக்கு ஒரு அரசு பணி. சித்திரை மூணு கிடையாது, இரண்டுக்கும் ஏழுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் அவர் வந்து லக்னத்திற்கு எட்டில், பத்து வருடங்கள் இயக்கக்கூடிய சுக்கிர பகவான் இவர் லக்னத்துக்கு ஒன்பதில், ஜாதகர் நன்றாக இருக்கிறார். சரி, இரண்டுக்கும் ஏழுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் அவர் எட்டில் இருக்கக்கூடாது. அது வந்து பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட் தனி. இப்போ நம்ம பார்க்கக்கூடியது எட்டில் அமரும் போது திடீர் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்துவார். மற்ற கிரகங்கள் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு சூழலில் இந்த நொடிய செவ்வாய் திடீர் அதிர்ஷ்ட திடீர்னு இதுன்னு சொல்லிட்டு ஓகேங்களா, இந்த எட்டாம் அதிபதி இந்த இந்த ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் திடீர் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பாக்கியத்தை கொடுப்பார். அப்போ ஏஎல்பிக்கு பத்தில் சூரியன் சனி, சூரியன் சனி ஏஎல்பிக்கு பத்தில், பத்தாம் அதிபதி சந்திரன் மேஷத்தில், பத்தில் அமர்ந்து சந்திரன் ஏழாம் பார்வையாக இங்க வந்து லக்னத்தை பார்வையிடுகிறார். இங்க வந்து பாத்தீங்கன்னா இரண்டுக்கும் ஏழுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் அவர் எட்டில் அமர்ந்து மத்திய அரசு பணி முதல்ல தராரு. பத்தாம் அவருடைய பாவ வலுவா இருக்கக்கூடிய ஒரு ஒரு காரணங்களால் அவர் மீண்டும் மாநில பலனுடைய அந்த பணிக்கு திரும்புகிறார். ஒரு சிம்பிள் கான்செப்ட் ஓகேங்களா? அவருக்கு எப்போ வந்து ஜாப் கிடைக்கும்ன்றது இதுதாங்க ஏஎல்பியினுடைய ஒரு மேஜிக். புரியுதுங்களா? இதில் ஏதாவது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சந்தேகம் இருந்தால் எங்களுடைய வீடியோவில் கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களுடைய ஜோதிட நண்பன் அருள். நன்றி, வணக்கம்.